வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்து போகிறது ஒரு வேக்கண்ட் லேண்டுங்க. இது ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் நல்ல இடங்க. அதாவது இடம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக புழலுக்கு ஒரு ரோடு வருது. பெரிய ரோடு இது, அது 100 ஃபீட் ரோடு தான் அது. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சண்முகபுரம்னு ஒரு பஸ் ஸ்டாப் வரும். அங்கே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எப்னைசர் ஸ்கூல் இருக்குது, சேது பாஸ்கரா ஸ்கூல் இருக்குது, நிறையா காலேஜ், உமன்ஸ் காலேஜும் இருக்குது, சோக்காய் கிடா காலேஜ் கள்ளிக்குப்பத்தில் அடுத்த பஸ் ஸ்டாப்பில். அது மாதிரி நல்ல கனெக்டிவிட்டியும் இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக எனி டைம் உங்களுக்கு பஸ் போக்குவரத்து இருக்குது. அது போக ஷேர் ஆட்டோ எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நல்ல ரோட்ஸும் இருக்குது உங்களுக்கு டிரைவிங்க்கு. இப்போ இந்த நம்ம plot ை இப்போ தான் அந்த plot டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த plot பார்த்தீங்கன்னா ஒரு South Facing plot இது. 20க்கு 60ங்க. இது வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டால் கொடுக்கப்பட்டது, சேல் டீட் கொடுக்கப்பட்டது. அருமையான இடம். டைட்டிலில் ஒன்றும் உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. ஏன்னா கவர்மெண்ட்டே கொடுத்த ப்ராப்பர்ட்டி இது. அதே மாதிரி இம்மீடியட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், லோன்லாம் கிடைக்கும். அது போக உங்களுக்கு ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தாங்க. நீங்கள் வந்து ரைட்டு திரும்பினீங்கன்னா லேண்டுக்கு போயிடலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் டு 100 மீட்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ட்ராவலிங்கு. அதே மாதிரி கடை கண்ணி எல்லாமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் இன்றைக்கி இடமே இல்லைங்க. கொரட்டூர், வில்லிவாக்கம், அம்பத்தூர், கொளத்தூர் எங்கேயுமே இல்லை. இது வந்து 20க்கு 60 பிளாட்டுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. South Facing plot, 20 அடி ரோட்டில் வருது. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 Lakhs தான் கோட் பண்ணுறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா பேருக்கு இங்கே சின்ன பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா செட் ஆகும். நல்ல நல்ல லொக்கேஷன்லேயும் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.